Welcome to Sai Tex. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியா பூஜை முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற இந்த வைர ஊசி கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம சாய்டெக்ஸ்ல ஆல்ரெடி நிறைய டைம் போட்டிருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நிறைய வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம். கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அட்டகாசமா கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ரேட்டை கேட்டீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க. இதுல நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ரேட்டு பாத்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் எங்கேயுமே கொடுக்காத ரேட்டு நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய்டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா வைர ஊசி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சூப்பரான அட்டகாசமான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் வந்து செம்மையா கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கலெக்ஷனாக இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த வைர ஊசி கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், சாரீ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ரிச்சாக இருக்குது. ஆஷ் வித் ஒரு purple colour combination first colour நம்ம பார்க்குறது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். சூப்பராக இருக்குங்க சாரீ. நானுமே வியர் பண்ணியிருக்கேன். ஃப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நிற்கிது. இது dark navy blue with pink. உங்களுக்கு வீடியோவில் அவ்வளோவா தெரியல. நல்லா சாரீ செம்ம சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக ஷைனிங்காக இருக்குங்க. ஸோ நம்ம சாய்டெக்ஸில் இதே வயிறு ஊசி கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் செக் பண்ணி போய் பாருங்கள். சிக்ஸ் செவன்ட்டிக்கு நம்ம கொடுத்துருக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஒன் டே ஆஃபராக விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கலெக்ஷனாக இன்றைக்கி சூப்பரான ரேட் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா four double nine with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஐநூறுரூபாய்க்குள்ளே ஷிப்பிங்கோடு சேர்த்து எங்கேயுமே இந்த சாரீ வாங்க முடியாதுங்க. நீங்கள் எத்தனை ஊர் போய் தேடினாலும் இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. வைர ஊசி சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ சூப்பரான எல்லோ கலர் காம்பினேஷனில் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஒரு ப்ரைடல் வேர் கலெக்ஷன்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. மெட்டீரியலுமே உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே இந்த வைர ஊசி பேட்டர்ன், நல்ல ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கு. இதில் ஃபுல்லுமே வைர ஊசி பேட்டர்னில் வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரியெல்லாம். ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது, யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸ் வந்துடும்.
ஸோ இன்றைக்கி நாம் வந்து ஒரு சூப்பரான வைர ஊசி கலெக்ஷன்ஸ் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கலெக்ஷனாக நான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒன் டே ஆஃபர் மட்டும்தாங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வீடியோ பார்த்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. நாளைக்கு நெக்ஸ்ட்டு டே நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டிக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் உங்களுக்கு காஃபி ப்ரௌன் கலருங்க. ஸோ இது வந்து வீடியோவில் உங்களுக்கு லைட்டாக தெரியுது. நல்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஃபோட்டோ வேணும்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து ஒரு உங்களுக்கு சாண்டல் கலர் மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கலரோடு கொண்டு வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி ஆஃபர் வீடியோ கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். One day offer Vinayagar Chaturthi special collection. So வைர ஊசி கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் ஆஃபர் ஒரு ரேட்டோடு போட்டுட்ருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் க்ரீன் கலர் காம்பினேஷன். எல்லா கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் வந்து இங்கிலீஷ் கலர் காம்பினேஷனில் மோஸ்ட்லி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இந்த ஆஷ் கலர்லாம் வந்து ரொம்ப விரும்புகிறீங்க. நம்மக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அந்த கலர்லாம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். அதை மாதிரி இன்றைக்கி நிறைய ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். நார்மல் கலர் ரெட் க்ரீன் அந்த மாதிரி இல்லாமல் எல்லா கலர் காணி காம்பினேஷனும் இன்றைக்கி ரொம்ப வெரைட்டியாக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து பர்பிள் கலரில் இருக்குது. உங்களுக்கு இதில் எதுவுமே உருவம் கிடையாது, உருவம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ யார் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த கலர் பாருங்கள், ஆஷ் கலரில் உங்களுக்கு செல்ஃப் கலர் பார்டர், கான்ட்ராஸ்ட் இல்லாமல் செல்ஃப் கலர் பார்டரில் வந்துடும். ஸோ எல்லா சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த வைர ஊசி பேட்டர்ன் வந்திருக்கு, ரொம்ப கிராண்டாக இருக்குது. நம்ம இப்போ இந்த தீபாவளிக்கெல்லாம் உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்கு வச்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற அதே சேம் கலருங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்குது. உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வியர் பண்ண சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். Four double nine with free shipping. உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் ஷிப் ஷிப்பிங் ஃப்ரீயோட உங்களுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொன்றுமே ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம்.
நிறைய பேர் வந்து அந்த ஒரு குட்டி செக்குடில் நம்ம வந்து two saree five fifty with free ஷிப்பிங்கில் ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அது பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்மளுமே வந்து ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் நான் அந்த ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வர. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது என்கொயரினா கண்டிப்பாக அந்த கலெக்ஷன்ஸில் வந்துடுதுங்க. ஸோ எல்லா கலெக்ஷனுமே அப்படி தான் மோஸ்ட்லி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த ஒரு குட்டி செக்குடில் கொண்டு வந்த கலெக்ஷன்ஸ் டூ சாரி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொண்டு வந்திருந்தோம். ஸோ அது வந்து நான் கண்டிப்பாக ரீஸ்டாக் கொண்டு வரேன். இது coffee brown with pink colour. இது வந்து உங்களுக்கு காஃபி ப்ரௌனில் ஒரு லாவெண்டர் கலர் வரும். ஸோ வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்டருமே பார்டருமே நிறைய சேஞ்ச் ஆகிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க சாரீ. ஃபுல்லுமே உங்களுக்கு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate four double nine with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சில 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 கலர்லாம் வந்து சிங்கிள் பீஸ் இருக்குது, சில இதில் மல்டிபிள்ஸ் இருக்குங்க. டென் பீஸ் வரைக்குமே கூட இருக்குது நம்மக்கிட்ட. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க சாரீ. நீங்கள் நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கினவங்க கண்டிப்பாக நீங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த வைர ஊசி கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சாய் டெக்ஸில் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். So last week best comment பண்ணவங்களுக்குமே நம்ம சாரீ சென்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த சிஸ்டருமே பார்த்தீங்கன்னா என்னைக்கு எனக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கும் போது அவங்க வந்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க கமெண்ட்லேயுமே. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் வைர ஊசி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். சாரியோட ரேட் வந்து four double nine with free shipping. So video தெ வீடியோவில் தெரிகிற அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். வேறு நம்பருக்கு வர வேண்டாம், அதில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. Thanks for வாட்சிங்.